அபிராமி பட்டரின் அபிராமி அந்தாதி பாடல் நாற்பத்தி ஒன்று. புண்ணியம் செய்தனமே மனமே போது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் அடியிருக்க பன்னினம் சென்னியின் நேர் பத்ம பாதம் பதித்திடவே. மனமே, புதிதாய் மலர்ந்த குவளை மலரைப் போன்ற திருவருளுடையவள் அபிராமி. அம்பிகை அமராவதியின் தோற்றத்தை செந்நிற சிவபெருமானுடன் சேர்கிறாள். நம்மை தேவி ஆட்கொள்கிறாள். நாம் இருக்கும் இடம் தேடி வருகிறாள். நம்மை தம் அடியாருடன் கலந்திருக்கும்படி திருவருள் பாவிக்கிறாள். நமது சிரத்தின் மீதில் தனது திருவடிகளை பாவிக்கிறாள். நம்முடைய சிரசின் மீது தேவிகள் பாதம். இவ்வாறு பதிவதற்கு உரித்தான புண்ணிய செயலை முற்பிறவியில் செய்திருக்க வேண்டும். இச்செயல் வியப்புக்கு உரியதானதாகாதா? பாடல் நாற்பத்தி ரெண்டு. இடங்கொண்டு விம்மி இணை கொண்டு ரீகி இலையிழுத்து வடம் கொண்ட கொங்கை மலை கொண்டிறைவர் வலிய நெஞ்சை கடம் கொண்ட கொள்கை நலம் கொண்ட நாயகி நல்லறவின் படம் கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிபுரையே. விரிவான இடத்தை பற்றி கனமாக ஒன்றோடு ஒன்று ஒத்து அமைந்து எவ்வித தளர்ச்சியும் இல்லாமல் ஒருமித்து ஒன்றியது முத்துமாலை. இது மென்மையில் குழைந்து தேவி உன் அணியாக விளங்கும். இமாலய பர்வதத்தில் வாசம் செய் சிவரானது உறுதியான நெஞ்சுடன் தான் எண்ணியவாறு எல்லாம் ஆட்டி வைக்கும் விரதம். இதற்கேற்ற அழகினையுடைய தேவி உமையே, நல்ல பாம்பின் படத்தை ஒட்டி நிதமும் உடையாய். நினது செவ்விதழ் வெளிப்படுத்தும் வார்த்தைகள் குளிர்ந்ததும் வேதமாகிய சிலம்பின் சிலம்பினையும் உடைய உடையவளாய் ஆவாய் தேவி நீ.